இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னா, அன்னைக்கு ஓட்ஸை வச்சு ஒரு ரெசிபி தான் பண்ண போறோம். ஓட்ஸ்ல வந்து எப்போதுமே கஞ்சி போட்டு சாப்பிடுவோம். இதுல வந்து ஓட்ஸ்ல வந்து புட்டு செஞ்சு இன்னைக்கு புட்டு செஞ்சு காட்டலாம்னு இருக்கேன். இந்த ஓட்ஸ்ல வந்து புட்டு செஞ்சுட்டு பைத்தம்பருப்பு வேக வச்சு சுண்டல் மாதிரி தாளிச்சு வச்சுட்டு சாப்பிட்டோம்னா அன்னைக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஓட்ஸ் புட்டு. இந்த ஓட்ஸ் புட்டை வந்து எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்ப்போம். இந்த ஓட்ஸ் வந்து நான் ஒரு டம்ளர் ஓட்ஸ் எடுத்திருக்கேன். அது எந்த பிராண்ட் ஓட்ஸா இருந்தாலும் பரவாயில்ல. அந்த ஒரு ஒரு டம்ளர் ஓட்ஸை வந்து நான் இப்போ வந்து ஒரு சட்டியை நல்லா சூடு பண்ணியிருக்கேன். இதில் போட்டுட்டு வறுத்து எடுக்க போறேன். இதை வறுத்து எடுக்கிறது வந்து ரொம்ப செவக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா லைட்டாக சூடு ஏறினாலே, நல்லா மிக்சியில போட்டு பவுடர் பண்ண அளவுக்கு சூடு ஏறினாலே போதும். அப்போ எடுத்துடலாம். இது வந்து நல்லா சூடு ஏறிட்டு இப்போ நான் வந்து எடுத்துட்டு ஒரு பிளேட்ல கொட்டிட்டு ஆற வச்சுட்டு நான் மிக்சியில தான் பவுடர் பண்ண போறேன். மிக்சியில பவுடர் பண்ணும்போது இதை வந்து ரொம்ப நைஸா வந்து பவுடர் பண்ணிடக்கூடாது. பவுடர் பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னா அன்னைக்கு அந்த புட்டு வந்து மாவு வந்து தண்ணி ஊற்றி பிசையும் போது ரொம்ப களி மாதிரி அப்படியே ஒட்டிக்கும். அதனால இதை வந்து கொஞ்சம் கரகரப்பா கொஞ்சம் பவுடர் பண்ணி எடுத்துட்டு வரணும். ஆற வச்சுட்டு பவுடர் பண்ணிட்டு வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன். இந்த மாவு வந்து நான் பவுடர் பண்ணிட்டேன். இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு கொஞ்சம் இந்த கையில தொடும்போது கொஞ்சம் சரசரன்னு இருக்கிற மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு நான் பவுடர் பண்ணி எடுத்திருக்கேன். இதை கொஞ்சமா நான் சர்க்கரை வெல்லம் போட்டு தான் சாப்பிட போறோம். அதனால கொஞ்சமா ஒரு பிஞ்சு அளவுக்கு இப்படி உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணியை வந்து தெளிச்சு தெளிச்சு தான் பிசையணும். தண்ணியை ரொம்ப ஊத்திட்டோம் அப்படின்னா கொல கொலன்னு போயிடும். இப்படியே தெளிச்சுட்டு இப்படியே நம்ம எப்படி புட்டு மாவு அரிசி புட்டு மாவு எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி இப்படியே நல்லா உறுத்து உறுத்து விட்டுட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துடணும். இந்த புட்டு மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நான் அப்படியே பிசைஞ்சு இப்படி உறுத்து உறுத்து விட்டுருக்கேன். இது வந்து ஒரு மிஞ்சி போனால் ஒரு கா டம்ளர் தண்ணி கூட ஊற்றிருக்க மாட்டோம். அந்த அளவுக்கு தான் கம்மியாக தான் ஊற்றணும். இந்த மாவு வந்து பிசைகிற பதம் வந்து நட்டு இப்படி வந்துட்டு இப்படி இப்படி பிடிச்சோம் அப்படின்னம்னா இந்த மாதிரி கொலக்கட்டை மாதிரி நிற்கணும். அந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக சேர்த்தீங்க அப்படின்னு நம்ம நினைக்க அந்த புட்டு வந்து ரொம்ப வாயில போட்டோம்னா விற்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து இந்த ஒன்று ரெண்டு கட்டி இருக்கு பாருங்க. இந்த கட்டியை வந்து இந்த ஓட்ஸ் இது வந்து எப்படி நீங்க கிளறினாலும் எப்படின்னா ஒன்று ரெண்டு இப்படி கட்டி வந்துடும். அந்த கட்டியை உடைக்கிறதுக்கு வந்து ரெண்டாம் தரம் அந்த மிக்சி ஜார்லயே நான் சேர்த்துறேன். சேர்த்துட்டு சும்மா ஒரே ஒரு சுத்து சுத்தி விட்டோம்னு சொன்ன அன்னைக்கு நல்லா உதிரி உதிரியா மாவாட்டம் வந்துடும். இப்போ ஒரு சுத்து சுத்தி எடுத்துட்டு வந்துடுறேன். இந்த மிக்சி ஜாரில் போட்டு நான் ஒரு சுத்து தான் அப்படியே சும்மா ஒரு ஒரு ஓட்டு ஓட்டுனாலே இந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியா அந்த கட்டியெல்லாம் உடஞ்சி நல்லா அந்த உதிரி உதிரியா வந்துட்டு பாருங்க. இப்போ வந்து புட்டுக்குழாயில போட்டு அவிச்சிடலாம். நான் புட்டு வந்து பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நான் வந்து சிறு பயிர் பயிறு வந்து எடுத்து அவிச்சு வச்சிருக்கேன். உப்பு போட்டு நல்லா வேக வச்சு வச்சிருக்கேன். இந்த ப புட்டோட இந்த பைத்தம்பருப்பும் சேர்த்து ச இது நாட்டு சர்க்கரையும் சேர்த்து போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னாக்கி நேந்திரம் பழம் இருந்தது அப்படின்னு நம்ம நினைக்கி நேந்திரம் பழத்தையும் உள்ளேயே இந்த மாவோட சேர்த்து வச்சு அவிச்சிட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிடும்போதும் டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ வந்து நான் புட்டு குழாயில மாவு ரெப்பிடுறேன். ஃபர்ஸ்ட் ஒன்று கொஞ்சம் வந்து தேங்காய் சேர்த்துறேன். ஃபர்ஸ்ட் ஒரு கொஞ்சம் தேங்காய் போட்டிருக்கேன். நீங்கள் தேங்காய் வந்து நம்ம இஷ்டம்தான். அது மாதிரி அடுத்து குழாயில குழாயில மாவை போடுறேன்.
அடுத்து ஒரு லேயர் தேங்காய் போடுறேன். அடுத்து கொஞ்சம் மாவு சேர்த்துருவோம். இப்படியே நம்ம வந்து கொலா புட்டை வந்து ஃபுல்லாக ரெப்பிடலாம். லாஸ்ட்டில் ஒரு லேயர் தேங்காய் போட்டுறேன். போட்டுட்டு இந்த கொலா புட்டை மூடிடுறேன். இது வந்து நல்லா தண்ணியை வந்து இந்த இதில் வந்து பாத்திரத்தில் நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். நல்லா சூடை ஏறிட்டு இப்போ வந்து இந்த இதை வந்து தூக்கி உள்ளே வச்சிடுறேன். இது கொஞ்ச நேரம் ஒரு பத் அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் வரைக்கும் சீக்கிரமாக வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ வந்து புட்டு வந்து நல்லா வெந்துருச்சு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். புட்டு வந்து வெந்துட்டான்னு எப்படி கண்டுபிடிக்கணும்னு நினைக்கி மேலே இந்த ஓட்டை வழியாக நல்லா புகையும் வரும். வந்து வெந்ததோடைய புட்டோட வாசனை வந்து நல்லா வெளியில் வரும். அப்போ போல் புட்டு வெந்துருச்சுன்னு அர்த்தம் கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ வந்து நான் அந்த புட்டை வந்து வெளியில் எடுத்துடுறேன். எடுத்துட்டு இப்படி பிளேட்டில் வந்து மெதுவாக அப்படி தள்ளி விட்டிங்கன்னா புட்டு வந்து வந்துடும். இந்த Oats puttu வந்து ரெடி ஆயிடுச்சு. அந்த Oats புட்டுக்கு வந்து நம்ம தேங்காயும் மாவு Oats மாவையும் வச்சு நம்ம புட்டை வச்சுருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து இன்னொன்று ஒரு விதமாகவும் அரைய அவிக்கலாம். அந்த வந்து இந்த நேந்திரம் பழம் நான் அவிச்சு காட்டணும்னு தான் நேந்திரம் பழம்லாம் வாங்கி வச்சுருந்தேன். இப்போ வந்து காயாக இருக்கிறதுனால அதை அவிக்க முடியல. இப்போ இந்த Oats மாவை வந்து நம்ம வந்து ஒரு குழாயில் போட்டோம் இல்லையா, Oats மாவு ஒரு லேயர், அடுத்து தேங்காய் ஒரு லேயர் போட்டோம்ல. இந்த வாழைப்பழத்தை வந்து நேந்திரம் வாழைப்பழமாக இருந்தது அப்படின்னு நம்ம நினைக்க அதை சின்னதாக பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு மாவு ஒரு லேயர், வாழைப்பழம் ஒரு லேயர், அடுத்து ஒரு தேங்காய் ஒரு லேயர் போட்டு நம்ம அவிச்சோம் அப்படின்னம்னா வாழைப்பழத்தோட வாழைப்பழமும் நல்லா வெந்துடும். அப்போ அந்த வாழைப்பழத்தோட பிசைஞ்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ வந்து இந்த வாழைப்பழம் இது வேறு எதனா வாழைப்பழம் இருந்தது, கற்பூரவள்ளி வாழைப்பழம் இந்த மாதிரி இருந்ததுன்னா கூட இந்த புட்டோட வந்து சேர்த்து வச்சு சாப்பிடலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து பயிர் அவிச்சிருக்கேன். இந்த பா பாசிப்பருப்பு பயிர் அவிச்சு உப்பு போட்டு நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். அதோட நாட்டு சர்க்கரையோடு வச்சு நாட்டு சர்க்கரையும் வச்சுக்கிட்டு சாப்பிட்டோம் அப்படின்னு நம்ம நினைக்கி இந்த Oats puttu வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த Oats புட்டை வந்து நான் ஏற்கனவே ஓட்ஸில் வந்து நிறைய ஒரு தோசை வெரைட்டிலாம் போட்டிருக்கேன். இந்த ஓட்ஸில் வந்து தோசை செய்யலாம், இட்லி செய்யலாம், புட்டு பண்ணலாம், இந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்குது. நான் வந்து ஏற்கனவே ஓட்ஸில் வந்து இன்ஸ்டன்ட் தோசை வந்து எப்படி செய்யலாங்கிறத ஒரு வீடியோ விட்ருக்கேன். அதோட லிங்க்கை வந்து இதோட கீழே தரேன், அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த Oats புட்டை வந்து இப்படி செஞ்சு சாப்பிட்டு காலை நேரத்தில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.